பட்டக்காலியே படம் கெட்ட குடியே கெடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் கஞ்சா வழக்கு, பெண் காவலர்களை ஆபாசமாக அவதூறு செய்த வழக்கு உள்ளிட்ட ஏகப்பட்ட வழக்குகளில் குண்டர் சட்டத்தில் உள்ளே இருக்கக்கூடிய கஞ்சா சங்கர் மீது இன்னொரு வழக்கும் பாய இருக்கிறது. இந்த வழக்கு வந்து ஒரு பதினைந்து பதினாறு ஆண்டுகளுக்கு முந்தைய வழக்கு. இன்று சவுக்கு மீடியா சிஇஓ சங்கர் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொள்ளக்கூடிய சவுக்கு சங்கர் அன்னைக்கு வெறும் சங்கராக இருந்த காலகட்டத்தில் அவர் மீது போடப்பட்ட வழக்கு. இந்த வழக்கிலிருந்து அவர் விடுதலையாகி ஒரு ஏழு ஆண்டுகள் ஆகிறது. இருந்தாலும் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது மீண்டும் அந்த வழக்கு சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. அந்த வழக்கின் மூலமாக தான் சாதாரண சங்கர் சவுக்கு சங்கராகி பின்னர் கஞ்சா சங்கராக மாறினார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த பிம்பு வேலை, புரோக்கர் வேலை, அரசியல் தரகர் வேலை, இந்த வேலைகள் எல்லாத்தையுமே வந்து இடைப்பட்ட காலத்தில் தான் அவர் வந்து கற்றுக்கிட்டார். அந்த வகையில் அவருடைய தொழிலுக்கு பிள்ளையார் சுழி போட்ட ஒரு வழக்கு மறுபடியும் சங்கருடைய தலைக்கு மேலே கத்தியாக தொங்கி கொண்டிருக்கிறது. அதை பற்றி தான் நீங்கள் நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. இது ஒரு பதினைந்து பதினாறு ஆண்டு காலத்து பழைய வழக்கு. சவுக்கு சங்கரை ஆரம்ப காலத்திலிருந்து அறிந்தவர்களுக்கு இந்த வழக்குடைய முழு விவரங்கள் தெரியும். அப்படி இல்லாமல் இன்னைக்கு ரீல்ஸில் யூடியூப்பில் திடீர்னு பிரபலமாகி இருக்கக்கூடிய சவுக்கு சங்கரை இப்போது பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு இப்படி ஒரு வழக்கு சவுக்கு சங்கர் மீது இருந்ததா அப்படிங்கிற ஒரு சந்தேகமே வரும். ஏன்னா சவுக்கு சங்கர் இப்போது விசில் ப்ளோயர் என்று தன்னைத்தானே அறிவித்துக் கொண்டார், ஜேர்னலிஸ்ட் என்று அறிவித்துக் கொண்டார், ஒரு மீடியா நிறுவனத்தின் சிஇஓ என்று அறிவித்துக் கொண்டார். இதை தவிர்த்து ஏகப்பட்ட விஷயங்களை அவராகவே வந்து அறிவித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி இல்லை, அவர் பேசிக்காக வந்து ஒரு புரோக்கரு. அவர் காவல்துறையில் உதவியாளராக பணிபுரிந்தவர். அவருக்கு அவங்க அப்பா செத்து போயிட்டதுனால காவல்துறையில் பணி கிடைச்சது, கருணை அடிப்படையிலான ஒரு பணி கிடைச்சது. அந்த பணியை அவர் அதிகார துஷ்பிரயோகம் செய்தார். அதன் மூலமாக பணம் சம்பாதித்தார். அது தொடர்பாகத்தான் ஒரு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கோட அரசியல் முக்கியத்துவம் என்னன்னா, இந்த வழக்கில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவும் சம்பந்தப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறதா இந்த வழக்கோட முக்கியத்துவம். அதன் காரணமாகவே ஜெயலலிதா சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வழக்கு என்பதாலேயே இந்த வழக்கிலிருந்து சவுக்கு எளிதாக வெளியில் வர முடிந்தது. இந்த வழக்கை தொடுத்தது C B C I D, cyber crime cell C B C I D தான் வந்து இந்த வழக்கை வந்து தொடுத்தது. இந்த வழக்குடைய இது குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, லஞ்ச ஒழிப்புத்துறையின் ரகசிய தகவல்களை ஊடகங்களுக்கு விற்றது, இதுதான் வந்து குற்றச்சாட்டு. அது மாதிரி அந்த ஊடகங்களுக்கு விற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதே லஞ்ச ஒழிப்புத்துறையில் ஸ்பெஷல் அசிஸ்டண்ட்டாக பணிபுரிந்த ஒரு ஊழியர் சங்கர், அவர் மீது தான் இந்த வழக்கு தொடுக்கப்பட்டது. இதோட பின்னணியை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் பதினாறாம் தேதி டெக்கான் கிரானிக்கல் நாளிதழில் முதல் பக்கத்திலேயே ஒரு செய்தி வெளியாகியது. அதில் வந்து திரிபாதியுடைய ஃபோன் வந்து டேப் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு டேப் செய்யப்பட்ட ஒரு தகவலை வந்து அவங்க வந்து டிரான்ஸ்கிரிப்ஷனாக கொடுத்திருந்தார்கள். அதில் தமிழ்நாடு தலைமைச் செயலாளர் திரிபாதி எல் கே திரிபாதியும் லஞ்ச ஒழிப்புத்துறையுடைய ஏடிஜிபியாக இருந்த உபாத்தியாயா அந்த ரெண்டு பேரும் வந்து பேசுகிறாங்க. அவங்க பேசக்கூடிய அந்த தகவல்களை தான் வந்து டெக்கான் கிரானிக்கல் வந்து ஒரு டிரான்ஸ்கிரிப்டாக வெளியிட்டிருந்தது. அன்று இரவு அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வமான டிவியாக அன்று இருந்த ஜெயா டிவியில் இரவு எட்டு மணிக்கு இந்த செய்தி வெளியிடப்படுகிறது. இந்த செய்தியில் வந்து தமிழ்நாடுடைய தலைமைச் செயலாளரும் லஞ்ச ஒழிப்புத்துறை ஏடிஜிபியும் சேர்ந்து பேசுகிறாங்க, ஃபோனில் பேசுகிறாங்க. அதில் அதிமுகவின் பொதுச் செயலாளரான ஜெயலலிதாவுக்கு எதிராக சதி திட்டம் தீட்டப்படுகிறது அப்படிங்கிற ரேஞ்சில் ஜெயா டிவி அந்த செய்தியை வெளியிட்டது. அன்று இரவே மக்கள் டிவி, பாமகவுடைய அதிகாரபூர்வமான டிவியாக இருந்த மக்கள் டிவியுடைய செய்தியிலும் அது வந்து ஒளிபரப்பப்படுகிறது. அப்போது பாமக வந்து திமுகவுடன் கொஞ்சம் முட்டலும் மோதலுமாக இருந்தது. தமிழ்நாட்டில் வந்து திமுக அரசாங்கம் நடைபெற்று கொண்டிருந்தது. இதில் திரிபாதியும் உபாத்தியாயாவும் என்ன பேசிக்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு இல்லீகல் டீலிங்கை பற்றி பேசுகிறார்கள். இல்லீகல் டீலிங் யார் செய்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா செய்தது. அதாவது கொடநாடு எஸ்டேட் எட்நூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட பல நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள கொடநாடு எஸ்டேட் வந்து வாங்கப்பட்டது தொடர்பான பேச்சு இது. இந்த கொடநாடு எஸ்டேட்டை வாங்கியவர்களுடன் ஒரு பங்குதாரராக ஜெயலலிதா இருந்தார். கிட்டத்தட்ட நாலு கோடி ரூபாய் பணத்தை வந்து அவங்களுடைய ஷேராக ஜெயலலிதா அதில் போட்டிருந்தாங்க. இந்த நாலு கோடி ரூபாய் பணம் ஜெயலலிதாவுக்கு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நாம வருமான வரித்துறைக்கு ஒரு ஹிண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தலைமை செயலாளர் லஞ்ச ஒழிப்புத்துறை ஏடிஜிபியிடம் வந்து பேசுகிறார். இது தொடர்பான அவங்களுடைய பேச்சு தான் முழுக்க நடைபெறுது. அந்த கொடநாடு எப்படி வாங்கப்பட்டது, அதில் வந்து வாங்கியவர்களுக்கு அந்த பணம் எப்படி வந்தது, குறிப்பாக வந்து முன்னாள் முதல்வராக இருந்த ஜெயலலிதாவுக்கு நாலு கோடி ரூபாய் எப்படி வந்தது, அந்த நாலு கோடி ரூபாயை வந்து அவங்க வந்து வருமான வரித்துறைக்கு கணக்கு காமிச்சிருக்காங்களா, இதுதான் வந்து பேச்சோட சாராம்சம். இந்த அடிப்படையில் பார்க்க போனீங்கன்னா அந்த கொடநாடு எஸ்டேட்டை வாங்கியதிலேயே பிரச்சனை இருக்கிறது. இது வந்து வெளியில் வருகிறது. வெளியில் வரும்போது தமிழ்நாடு அரசாங்கம் அது தொடர்பான சில நடவடிக்கைகள் எடுக்கிறது. இது முழுக்க முழுக்க அஃபிஷியலான ஒரு பேச்சு. ஒரு ஸ்டேட்டோட சீஃப் செக்ரட்டரியும் டிவிஎஸ்சியுடைய டைரக்டராக இருக்கக்கூடியவர்களுக்கும் இடையில நடக்கக்கூடிய ஒரு பேச்சு. இந்த இதை வந்து இந்த கேஸை வந்து நம்ம எப்படி மூவ் பண்ணலாம், என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி அவர்கள் வந்து பேசுகிறார்கள். அதாவது இப்போது கொடநாடு எஸ்டேட் வாங்கப்பட்டதிலேயே ஜெயலலிதா வந்து மாட்டக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. இந்த டேப்பு வந்து டெக்கான் கிரானிக்கல்ல முதல் பக்க செய்தியாக வெளியாகிறது. ஜெயா டிவியில் மக்கள் டிவிலையும் செய்தியாக வெளியிடப்படுகிறது. இப்படி ஊடகங்களில் இந்த டேப் வெளியே வந்த பிறகு அந்த கொடநாடு எஸ்டேட் முறைகேடாக வாங்கப்பட்டதுங்கிற ஒரு தகவல் வந்து பின்னணிக்கு தள்ளப்பட்டு இவருடைய சீஃப் செக்ரட்டரியுடைய ஃபோன் வந்து டேப் செய்யப்படுகிறது. அவருடன் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை ஏடிஜிபி பேசக்கூடிய அந்த இது வந்து வெளிவந்திருக்கிறது அப்படிங்கிறது முதன்மைப்படுத்தப்படுகிறது. இந்த முதன்மைப்படுத்தப்பட்டதுமே இந்த கொடநாடு வாங்கப்பட்ட விஷயம் வந்து பின்னுக்கு தள்ளப்படுகிறது. அப்படின்னா இது ஜெயலலிதா சார்பாக, அதாவது ஜெயலலிதாவை அவங்க மாட்டி விடுறதுக்கு வந்து சதி திட்டம் திட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆங்கிளில் வந்து இந்த விஷயம் வந்து வெளியில போகிறது. இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா திடீர்னு சுப்பிரமணிய சாமி ஒரு டேப்பை வந்து வெளியிடுகிறார். அந்த டேப்பில் பார்த்தீங்கன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை ஏடிஜிபி உபாத்தியாயாவுடன் அப்போது அமைச்சராக இருந்த பூங்கோதை பேசக்கூடிய ஒரு டேப்பை வந்து சுப்பிரமணிய சாமி வெளியிடுகிறார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பிரசாந்த் பூஷன் சில டேப்புகளை எல்லாம் வெளியிடுகிறார். இது எல்லாமே வந்து ஃபோன் டேப் அப்படின்ற ஒரு அடிப்படையில் அவர்கள் வந்து வெவ்வேறு விஷயங்களை வந்து பேசுகிறார்கள், வெவ்வேறு சதித்திட்டங்களை தீட்டுகிறார்கள்ங்கிற அடிப்படையில் வெவ்வேறு கோணங்களில் வந்து இந்த டேப்புகள் எல்லாமே வந்தது. ஆனால் இந்த டேப்புகள் எல்லாமே ஊடகங்களுக்கும் சரி, சுப்பிரமணிய சாமி போன்ற இன்டர்நேஷ்னல் பொலிட்டிக்கல் புரோக்கருக்கும் சரி, டெல்லியில் இருக்கக்கூடிய பிரசாந்த் பூஷனுக்கும் சரி விலைக்கு விற்கப்பட்டது. அவங்க வந்து சென்சேஷனலாக சில விஷயங்களை கிளப்புவதற்காக விலைக்கு வாங்கியிருக்கிறார்கள் அப்படின்னு அப்போது பேசப்பட்டது. ஸோ இந்த டேப்புகளை எல்லாம் யார் கொடுத்திருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறையுடன் நெருங்கிய தொடர்பு இருக்கக்கூடிய ஒருவர் தான் கொடுத்திருக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து ஒரு விசாரணை நடந்தது. கியூ பிரான்ச் இதை விசாரணை செய்தது. அப்போது கியூ பிரான்ச்சுடைய ஐஜியாக இருந்த சங்கர் ஜிலால் இந்த விசாரணையை மேற்கொண்டார். இதை தவிர்த்து விட்டு தலைமைச் செயலாளருக்கும் லஞ்ச ஒழிப்புத்துறை ஏடிஜிபிக்கும் இடையிலான அந்த பேச்சு வெளிவந்தது தொடர்பாக ஒரு நீதி விசாரணையை தமிழ்நாடு அரசாங்கம் அப்போது வந்து அமைத்தது. அதை வந்து நீதியரசர் பி சண்முகம் அவர்கள் தான் அந்த விசாரணையை வந்து மேற்கொண்டார்கள். கியூ பிரான்ச் விசாரணை அடிப்படையில், நீதியரசருடைய விசாரணை அடிப்படையில் கடைசியாக ஒரு விஷயம் தெரிஞ்சது. இந்த டேப்பு வெளிவருவதற்கு காரணமாக அந்த லஞ்ச ஒழிப்புத்துறையில் உதவியாளராக பணிபுரிந்த சங்கர் என்பவர், அதாவது இன்று கஞ்சா சங்கர், பிம்பு சங்கர், புரோக்கர் சங்கர், சவுக்கு சங்கர் என்று பல்வேறு பெயர்களால் குறிப்பிடப்படும் குண்டர் சட்டத்தில் உள்ள இருக்கக்கூடிய கிரிமினலான சங்கர் என்பவர் தான் இந்த டேப்பை எல்லாம் வந்து வெளியில் விட்டார். அவர் என்ன நோக்கத்துக்காக வெளியில் விட்டார், அதுக்காக அவருக்கு வந்து எவ்வளவு பணம் கிடைச்சது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னி வரைக்கும் வந்து ரகசியமாகவே இருக்கிறது. ஆனால் ஒரு விஷயம், கொடநாடு பிரச்சனை வந்து அப்போதே தலை தூக்கியது. தலை தூக்கும் போதே இந்த டேப்பை வந்து வெளியில் போட்டதுனால அதை பற்றிய வேறு விசாரணைகள் நடைபெறவில்லை. கொடநாடு வழக்கில் ஜெயலலிதாவோட ஷேர் இருந்தது. பின்னாடி அந்த ஷேரை வந்து அவங்க வந்து திரும்ப பெற்றுட்டு பங்குதாரராக இருந்து விலகிட்டாங்க அப்படின்லாம் கூட சொல்கிறாங்க. இருந்தாலும் அப்போது ஒரு நாலு கோடி ரூபாய்க்கு வந்து அவங்க வந்து ஒரு ஷேர் வாங்கியிருக்கிறாங்க. அந்த நாலு கோடி ரூபாய் எங்கிருந்து ஜெயலலிதாவுக்கு கிடைத்தது, அவங்க அதுக்கு வருமான வரி கணக்கு காமிச்சிருக்காங்களா, இது எதுவுமே வந்து பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டது. அந்த வகையில் ஜெயலலிதாவுக்கு உதவி இருக்கிறார் இந்த கஞ்சா சங்கர் என்பது இதில் வந்து நிரூபணமாகிறது. அந்த கஞ்சா சங்கர் இந்த ஃபைல்ஸை எல்லாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு கம்ப்யூட்டரில் உபாத்தியாயா வந்து இது போல் அலுவலக ரீதியாக பேசக்கூடிய விஷயங்களை எல்லாம் வந்து டேப் செய்து வைத்துக் கொள்வார். அது பின்னால் பின்னாடி வந்து அவர் ஒர்க் பண்ணும்போது என்னவெல்லாம் பேசணும், என்ன விஷயங்களை எல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்லிஸ்ட் போடுறதுக்கு இந்த பேச்சுக்கள் உதவியாக இருக்கும். இது எதுவுமே பர்சனல் ஸ்பீச் கிடையாது, எல்லாமே அஃபிஷியல் ஸ்பீச் என்பதால் அவர் வந்து டைரக்டர்ஸ் ஃபோல்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டரை கிரியேட் பண்ணி அவருடைய இந்த பேச்சுக்களை அதிகாரிகள் சக அதிகாரிகளுடன் பேசக்கூடிய பேச்சுக்களை எல்லாம் வந்து அவர் வந்து டேப் செய்து வைத்திருக்கிறார். அதை எல்லாமே வந்து அந்த அலுவலகத்தில் உதவியாளராக பணிபுரியக்கூடிய இந்த கஞ்சா சங்கர் வந்து சுஜாதா என்று பெயரிடப்பட்ட ஒரு பென்டிரைவ், பென்டிரைவுக்கு ரீநேம் பண்ணுவோம் இல்லையா, அதில் வந்து சுஜாதா அப்படின்னு ரீநேம் செய்யப்பட்ட ஒரு பென்டிரைவில் அந்த ஃபைல்ஸை எல்லாம் காப்பி செய்திருக்காப்புல. இந்த வகையில் பார்க்க போனால் ரெண்டாயிரத்தி அஞ்சில் தொடங்கி உபாத்தியாயாவுடைய அந்த ஃபோல்டரில் இருக்கக்கூடிய பல ஃபைல்களை வந்து இந்த சவுக்கு சங்கர் வந்து திருட்டுத்தனமாக காப்பி செய்திருக்கிறார். காப்பி செய்ததோடு இல்லாமல் இது போல ஊடகங்களுக்கு விற்றிருக்கிறார், சுப்பிரமணிய சாமிக்கு விற்றிருக்கிறார், பிரசாந்த் பூஷனுக்கு விற்றிருக்கிறார். இதன் மூலமாக இந்த டேப்புகளை எல்லாம் அங்கே விற்றதின் மூலமாக அவருக்கு என்ன ஆதாயம் கிடைத்தது, பொருளாதார ரீதியாக எவ்வளவு ஆதாயம் கிடைத்தது என்பதை பற்றிலாம் நமக்கு வந்து துல்லியமான தகவல்கள் இல்லை. ஆனால் இதையெல்லாம் வெளியிட்டதன் மூலமாக தன்னை வந்து ஒரு விசில் ப்ளோயராக, தன்னை வந்து ஒரு ஜேர்னலிஸ்டாலாம் வந்து சவுக்கு சங்கர் பின்னால் ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிக்கிறதுக்கு அதை வந்து எடுத்துக்கிட்டாரு. ஆனால் சவுக்கு சங்கர் பண்ணது ஒரு அயோக்கியத்தனம். தன் வேலை பார்த்த இடத்துல ரகசிய தகவல்களை திருடி வெளியில் வித்திருக்கிறாருங்கிறதா இதோட குற்றச்சாட்டு. இந்த வகையில் பார்க்க போனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திடீர்னு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வருகிறது. அதிமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு சிபிசிஐடி சவுக்கு சங்கர் மேலே போட்டு இருந்த இந்த வழக்கு வந்து ஒரு சுணக்கமான ஒரு கண்டிஷனுக்கு வந்து போகிறது. அதுக்கு என்ன காரணம்னா ரொம்ப சிம்பிள். கொடநாடு வாங்கியதில் ஏற்பட்ட முறைகேடுகளை ஆதியிலேயே அமுக்கி விட்டதில் சவுக்கு சங்கரோட உதவி வந்து அவங்களுக்கு ரொம்ப பலனளிச்சிருக்கிறது. ஏன்னா வந்து ஜெயலலிதாவை அந்த பிரச்சனையிலிருந்து நீக்குவதற்கு, அந்த பிரச்சனையில் ஜெயலலிதா சம்மந்தப்படாமல் இருக்க, அவருடைய பெயர் அடிபடாமல் இருக்க சவுக்கு சங்கர் வெளியிட்ட இந்த டேப்புகள் வந்து உதவியது அப்படிங்கிற முறையில் சவுக்கு சங்கருக்கு எதிரான இந்த வழக்கை அதிமுக அரசு ரொம்ப ரொம்ப மெதுவாக கையாண்டது. இடையில இந்த வழக்கை வந்து குவாஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் உயர்நீதிமன்றத்தில் ஒரு பெட்டிஷன் போட்டார். அந்த பெட்டிஷனை தான் வந்து உயர்நீதிமன்றம் குவாஷ் பண்ணிச்சு. குவாஷ் பண்ணுறப்ப அந்த விசாரணை போய்கிட்டு இருந்த ஒரு மெத்தன நிலையை பற்றி வந்து அப்போவே ஹைகோர்ட் வந்து சுட்டி காமிச்சது. இதை பற்றி வந்து நீங்கள் வந்து சுப்பிரமணிய சாமி கிட்ட பேசியிருக்கீங்களா? அவர் வந்து ஒரு ஆடியோவை வெளியிட்டு இருக்கிறாரு, அதுவும் சவுக்கு சங்கர் மூலமாகத்தான் போயிருக்கும். ஸோ நீங்கள் வந்து சுப்பிரமணிய சாமியை விசாரிக்கல, நீங்கள் சந்திரலேகாவை விசாரிக்கல, நீங்கள் நிறைய பேர் இதில் சம்மந்தப்பட்ட ஆட்களை எல்லாமே விசாரிக்கல, நீங்கள் வந்து அவங்க எல்லாரையும் வந்து முறைப்படி விசாரிக்கணும்னு போலீஸ்க்கு வந்து அப்போவே உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டது. ஆனால் அதையெல்லாம் அதிமுக அரசின் போலீஸ் வந்து அப்போது செய்யவே இல்லை. இதன் விளைவாக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு செஷன்ஸ் கோர்ட்டு சவுக்கு சங்கரை இந்த வழக்கிலிருந்து விடுவித்தது. இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கிறதுக்கு அவங்க சொன்னது என்னன்னா, சந்தேகத்திற்கு இடமின்றி இந்த வழக்கை வந்து காவல்துறையால் வந்து நிரூபிக்க முடியல. அதாவது சவுக்கு சங்கர் தான் எடுத்தாங்கிறது எல்லாருக்குமே தெரியுது, இருந்தாலும் அதை சந்தேகத்துக்கு இடமில்லாத வகையில் காவல்துறையால் வந்து நிரூபிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்க போனீங்கன்னா இந்த வழக்கில் நாற்பத்தஞ்சு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டார்கள், நூற்றி இருபது ஆவணங்கள் சம சமர்ப்பிக்கப்பட்டன. இதில் திமுக ஆட்சியில் இருந்தவரை விசாரணை ஒழுங்காக போய் கொண்டிருந்தது. திமுக ஆட்சி போயிட்டு அதிமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு அந்த சாட்சிகளில் நிறைய பேர் வந்து பிறர் சாட்சிகளாக மாறினார்கள். நிறைய ஆவணங்கள் வந்து முறையாக சமர்ப்பிக்கப்படவில்லை. குறிப்பாக சொல்லணும்னா அந்த சுஜாதா என்று பெயரிடப்பட்ட அந்த பென்டிரைவை காவல்துறையினர் வந்து நீதிமன்றத்தில் வந்து விசாரணைக்கு வைக்கல. அந்த பென்டிரைவ் கிடைத்திருந்தால் அந்த பென்டிரைவின் மூலமாக தடய அறிவியல் துறையினர் சவுக்குக்கும் இந்த கேஸுக்குமான நேரடி தொடர்பை வந்து சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிச்சிருக்க முடியும். ஆனால் அது மாதிரி வந்து பல விஷயங்களை வந்து அப்போதைய அதிமுக காவல்துறை வந்து கோட்டை விட்டது. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நன்றி கடன் தான். அந்த கொடநாடு வாங்கப்பட்டதில் நடைபெற்ற முறைகேடுகளை சவுக்கு சங்கர் இந்த டேப்பை வெளியிட்டதன் மூலமாக ஜெயலலிதாவை காப்பாற்றி இருக்கிறாரு. அதுக்கு நன்றி கடனாக வந்து சவுக்கு சங்கரை அதிமுக காவல்துறை வந்து நீதிமன்றத்தில் பலமாக குற்றச்சாட்டுகளை வைக்காமல் வெளியில் விட்டுச்சு. பொதுவாக இது போன்ற ஒரு கேஸ், அதாவது கவர்மெண்ட்டோடைய கான்ஃபிடென்ஷியல் ரிப்போர்ட்ஸை வந்து வெளியில் ஒருத்தன் வெளியிட்டுட்டான், ஆனால் அவன் வந்து அந்த கேஸ்லேருந்து வெளியில் வந்துட்டான், அவன் அவன் மேலே வந்து சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபிக்க முடியலங்கிறதுனால வெளியில் வந்துட்டான்னா அரசாங்கம் வந்து உடனடியாக வந்து மேல் கோர்ட்டுக்கு வந்து அப்பீலுக்கு போகும். ஆனால் சவுக்கு சங்கர் வழக்கில் வந்து அதிமுக அரசாங்கம் அப்பீலுக்கும் கூட போகவில்லை. அவர்கள் வந்து சவுக்கு சங்கரை அப்படியே விட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்போது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. சவுக்கு சங்கர் மீது இருக்கக்கூடிய பல்வேறு வழக்குகளும் அவரை குண்டர் சட்டத்தில் உள்ள அடைச்சிருக்கு. இந்த சூழலில் இந்த பழைய பதினாறு வருஷத்து கேஸு இப்போது கிணறு வெட்ட பூதம் கிளம்பின கதையாக கிளம்பி இருக்கிறது. இப்போது அரசாங்கம் வந்து உயர்நீதிமன்றத்தில் அப்பீலுக்கு போயிருக்கிறது. இதை அப்பீலுக்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து உயர்நீதிமன்றம் எடுத்திருக்கிறது. ஏன்னா இந்த கேஸில் வந்து முறையான விசாரணை நடந்ததா, சாட்சிகளுக்கு சரியாக சமர்ப்பிக்கப்பட்டார்களா, ஆவணங்கள் எல்லாம் சரிபார்க்கப்பட்டன, அது போன்ற சந்தேகங்கள் எல்லாம் இருக்கின்றன. அந்த அடிப்படையில் இதை வந்து அப்பீலுக்கு எடுத்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டு முடிவு செய்திருக்கிறது. இப்போது இருக்கக்கூடிய அரசாங்கம் இது எல்லாத்தையும் வந்து சரியாக சமர்ப்பிக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிற காரணத்தினால இந்த வழக்கிலும் கூட இப்போது சவுக்கு சங்கருக்கு தண்டனை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரித்திருக்கிறது. ஏற்கனவே கஞ்சா வழக்கு இருக்கிறது, பெண் காவலர்களை வந்து ஆபாசமாக பேசிய வழக்கு இருக்கிறது. அதையெல்லாம் தவிர்த்துட்டு சவுக்கு சங்கர் என்ப ஆளுக்கு வந்து பிள்ளையார் சுழி போட்ட இந்த வழக்கு இப்போது அவர் தலைக்கு மேல் கத்தியாக தொங்கிக் கொண்டிருக்கிறது. விரைவில் அந்த கத்தி இறங்கக்கூடும் என்பதுதான் நிலைமை. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.